ஒரு ஆட்டிடையனோட புத்திசாலித்தனத்தை ஒரு கதை மூலமாக காணலாம் வாருங்கள்.
புதிருக்கான விடையை கண்டுபிடித்து விட்டேன், புதிருக்கான விடையை கண்டுபிடித்து விட்டேன்.
ஏ சிறுவனே, ஏன் இவ்வாறு கத்திக் கொண்டிருக்கிறாய்? என் குதிரை பயந்து விட்டது.
மன்னித்துக் கொள்ளுங்கள் ஐயா, நான் உங்கள் குதிரையை பயமுறுத்த வேண்டும் என்று இவ்வாறு செய்யவில்லை.
பிறகு ஏன் நீ இவ்வாறு கத்திக்கொண்டு உன் தொப்பியை தூக்கி வீசினாய்?
நான் ஒரு புதிருக்கான விடையை கண்டுபிடித்து விட்டேன். அந்த மகிழ்ச்சியில தான் துள்ளி குதித்து ஓடி வந்தேன்.
அது என்ன புதிர்? எனக்கும் கூறு, என்னால் கண்டுபிடிக்க முடியுதா என்று நானும் பார்க்கிறேன்.
கூறுகிறேன். ஒரு பொருள் மனிதனின் தலையை விட உயரமானது, ஆனால் கோழியை விட சிறியது. அது என்ன?
மன்னித்துக்கொள் சிறுவனே, என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை, நீயே கூறு.
புதிருக்கான விடை தொப்பியாகும். ஏனென்றால் அது கோழியை விட சிறியது. ஆனால் யாரேனும் அதை அணிந்து கொண்டால் மனிதனின் தலையை விட உயரமானது.
மிகவும் புத்திசாலி. நான் உன்னுடைய மந்தையிலிருந்து ஆடு வாங்க விரும்புகிறேன். ஆனால் அது கருப்பு நிறத்திலோ வெள்ளை நிறத்திலோ பழுப்பு நிறத்திலோ இருக்கக்கூடாது. மற்ற எந்த நிறத்திலும் இருக்கக்கூடாது.
சரி ஐயா, நான் உங்களுக்கான ஆடையை தேர்ந்தெடுத்து வைக்கிறேன்.
சிறுவனே, சிறுவனே, எனக்கான ஆட்டை தேர்வு செய்து விட்டியா?
ஆமையா, உங்களுக்கான ஆடை நான் தேர்வு செய்து விட்டேன். அது எனது பண்ணையில் உள்ளது. ஆனால் அதை எடுத்துச் செல்ல நீங்கள் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடாது. வேறு ஏதாவது நாளில் வர வேண்டும்.
சிறுவனே, நீ மிகவும் புத்திசாலியாக இருக்கிறாய். உனக்காக தான் புல்லாங்குழலை பரிசாக கொடுக்கிறேன். இதை நீ இனிமையாக வாசிப்பாய் என்று நம்புகிறேன்.
நன்றி ஐயா.
நண்பர்களே, நாமும் இச்சிறுவன் போலவே எல்லா சமயத்திலும் புத்திசாலியாக இருக்க வேண்டும். நன்றி.